ம் இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அத்தித்துண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே விட இங்கே உள்ள வந்துட்டோம். இங்கே குளிச்சு பார்ப்போம் வாங்க. இங்கே ஃபேமிலி அங்கே ஒன்று இருக்குது, அதனால தான் அப்படி இருக்கு. இப்படி இறங்கணும், ஆனால் இப்படி போய்க்கலாம். கோயில் பாதை காட்டு பாதை. நான் ஓடையில் போய் இறங்கணும்ல, அதனால இப்படி இந்த பாதை விட்டுருக்காங்க. காட்டுக்காரங்களே இல்லை, நம்மளே போய் பார்த்துக்கலாம். ஆனால் காட்டு இதை தொண்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஓகே, சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்ப்போம். சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? செம்மையாக இருக்குல்ல? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த அங்கே உடலை நீங்கள் வந்தோம், அதாவது பேச்சங்கோயில் உடலைன்னு. இங்கே அத்துண்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும், தரமாக குளிக்கலாம். நம்ம சாப்பிடணும் ஒரு பக்கம் சாப்பிட்டு விட்டு குளிச்சுட்டு அழகாக போகலாம். ஆனால் என்ன தொந்தரவு இயற்கைக்கு எந்த தொந்தரவும் பண்ணாமல் இதை நாசப்படுத்தாமல் தான் நல்லாயிருக்கும். ஓகே வாங்க உள்ளே பார்க்கலாம். ஓகே வாங்க. சூப்பராக இருக்கு சரிங்களா? ஆ அவராட்டிக்க செமையாக இருக்கு. ஆ ஓகே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்கா? பாருங்க அடி இல்ல குளிக்க எப்படி இருக்கும் தமிழ் கேட்பாங்க. குளிக்க எப்படியா இருக்கு? ஏய், சொல்லு, சும்மா சொல்லு. சொல்லு.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? ஆ ஓகே ஓகே. வேற என்ன உனக்கு நல்லா இருக்கா மீன் பிடிக்க? ஆ ஆ ஓகே.
சூப்பரா இருக்கு.
நிறைய வாட்டி வந்திருக்கியா இங்க?
மீன் ஆ
வந்திருக்கியா? ஆ சரி. ஏ சொல்லு.
மீன் நிறைய வருது.
ஆ தண்ணி எவ்வளோ குளு குளுன்னு இருக்கா இல்ல சூடா இருக்கா?
குளு குளுன்னு இருக்கு.
குள்ளு குள்ளுன்னு இருக்கு, நல்லா இருக்கு. என்ன இது? சரி ஓகே. இவ்வளோ சூப்பராக விளையாடுறாங்க. அவ்வளோ செம்மையா இருக்கா மேடம். எடுத்துட்டா? ஆ வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துருப்பீங்க நம்ம அத்திதுண்டுக்கு வந்திருக்கோம். சொல்லியிருப்பேன் எல்லாருமே ஜாலியான மூமெண்ட் தான் இங்கே போயிட்டு இருக்கு. சூப்பரா இருக்கு. மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. இருந்தாலுமே இங்க இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பார்க்கலாம். நிறைய நிறைய பேர் நம்மளை பார்க்கறதுக்கு இருந்தாலுமே அவங்களும் இந்த மாதிரி நம்ம ஜாலியான இந்த என்ஜாய்மெண்ட் வந்திருக்காங்க. அதாவது நம்ம மம்சாரம்னா நிறைய இருக்கும், அது மாதிரிதான் இன்னைக்கு சரியான வைப்பாக தான் இருக்காங்க எல்லாரும். அவர் பார்த்தீங்களா மட்டையாயிட்டாரு. ஆ என்ன இப்படி ஓகே, நிறைய எடுப்போம், வாங்க பார்ப்போம். ஓகே, இந்த நான் எப்படி குளிச்சாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதாவது இன்னும் தண்ணி அதிகமாக இருந்தால் சறுக்கிட்டு போகலாம், மீன் சறுக்கிட்டு போகலாம்னா கவனமாக போகணும், அவ்வளோதான். ஏன்னா கல் முள் அதிகமாக நடக்கிற இடம், அதனால நம்ம கவனமாக போனால் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துருப்பீங்க, நிறைய நல்லா குளிச்சாச்சு, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம எம்ஜி ராஜா விலாக்ஸ் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எம்ஜி ராஜவேல் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள், அப்புறம் கணேசரசன் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரை பற்றி நிறையா போடுவோம், பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குளிச்சாச்சு, இன்னும் ஒரு நாள் சாட்டர்டே கிளம்ப வேண்டியதான். ஓகே, thank you friends, எல்லாம் கவனமாக இருங்க. Okay friends, okay, thank you.